ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க. நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க. ஏன்னா ஒரு பதிவு ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்டு இருக்கேங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்களால் பெரிய பலன்கள் இருக்குதுங்க. ஏன்னா தனுசு ராசி எல்லா இடங்களிலும் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் செல்லக்கூடியவர்களாக இருப்பதனாலேயே பல பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே இருந்துட்டீங்க. நிறைய கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க. ஆனால் இனி உங்களுக்கு கஷ்டம்தான் கஷ்டம்தான் எந்த காலத்துலேயும் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அது சொல்லும் பொழுது அது திருப்பி திருப்பி உங்களுக்கு இருக்கா மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம்லாம் சொல்லவே கூடாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க. இப்போ எல்லாமே எது சொல்கிறீங்களோ அது 2 மடங்காக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? எனக்கு எல்லாம் நன்மையாக இருக்குது, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, என் பிரச்சனைக்கெல்லாம் முடிவே வந்துருச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு 2 மடங்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பலம், சூரிய பகவானும் உங்களுக்கு பலம். ஏன்னா ராசிநாதன் சொல்லும் பொழுது குரு பகவான், சூரியன், நவகிரகங்களில் உங்களுக்கு சூரியன், இவங்க இருவருமே உங்களுக்கு பலமான இடத்தில் இருப்பதனால் எது செய்தாலும் 2 மடங்கு பலன். அது எதை செய்தாலும்.
அது எதுவாக இருந்தாலும், எதை பேசினாலும், எது நடந்தாலும், மனது எதை கேட்டாலும் எல்லாமே 2 மடங்கு பலன் நல்ல பலன்களாக கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லதை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் நிச்சயமாக இனி யாராவது உங்ககிட்ட வந்து நீ எப்படி இருக்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கியான்னு கேட்டால் கூட நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் அமோகமாக வாழக்கூடிய வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்தால் மட்டுமே போதுங்க, உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் கடந்த வந்த காலத்தை விட்டுடணும், விட்டுடுங்க. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது யாராலையும் விளக்க முடியாது, சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்கள் கஷ்டப்பட்டப்பெல்லாம் எல்லாரும் சந்தோஷம் தான் பட்டிருப்பாங்க. ஏன்னா இப்பையும் அதே மாதிரி சும்மா உங்களை ஒப்புக்கு விசாரிப்பதற்காகவும் உங்களை வந்து திருப்பி உங்களுக்கு ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கும் தாங்க கேள்வி கேட்கவே வருவாங்க. நல்லா இருக்கியா, பட்ட பாடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு உங்களை கேட்கும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் கொஞ்சம் கோவப்படுறது, இல்லை பழைய நினைவுகள் வந்து மனசை போட்டு குழப்புறது, கஷ்டப்படுத்துறதெல்லாம் செஞ்சாதானே மறுபடியும் உங்களுக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா தனுசு ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அமோகமான காலம். இந்த புரிதல் இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுதுங்க. தனுசு ராசிக்காரர்கள் உயர்ந்த குணத்திற்கு ஒப்பானவர்கள். அவங்களாம் ரொம்ப உயர்ந்த குணம். நான் உங்களை இன்னைக்கு புகழ தாங்க போகிறேன். ஏன்னா 2 மடங்கு சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுனால உங்களை நான் வாழ்த்த போகிறேன், புகழ போகிறேன், நல்லா இருங்கன்னு சொல்ல போகிறேன். அப்போ தான் 2 பங்கு நீங்கள் நல்லா இருக்க முடியும், வாழ்த்து சந்தோஷமாக இருக்க முடியும். இதெல்லாம் அனுபவிக்கணுங்க வாழ்க்கையில். எப்பயுமே கஷ்டம் கஷ்டம், நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க, ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க, இனிமேவும் கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்லக்கூடாது. யாரும் சொல்லவும் கூடாது, சொல்லவும் விடாதீங்க. அதே போல் தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் எந்த காரியங்கள் செய்தாலும் வேகமாக செஞ்சு முடிப்பீங்க. அந்த காரியத்தில் உங்களுக்கு பலன் பல மடங்கு, எந்த முயற்சியாக இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இருக்கட்டுங்க, ஜெயிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு நினப்போடு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பலமான வெற்றிக்கு, உறுதியான வெற்றிக்கு நீங்கள் தாங்க சொந்தக்காரங்க. குரு உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால் தொழில் வளங்கள் சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் இப்போ தொழிலை எது செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். இதில் எந்தவித எதிர்மறை எண்ணங்களும் இல்லைங்க. உங்களுக்கு எல்லாமே சரியான அமைப்புக்கு இறைவன் அருளால் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ தொழிலில் உங்களுக்கு லாபம் ஏற்படும். தொழில் எதை செய்தாலும் அதில் வந்து வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இது நாள் வரையிலும் இருந்து வந்த அனைத்துமே உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை, கஷ்டமா போ அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்கு இப்போ வருதுங்க.
கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சஞ்சலம், சலசலப்பு, கவலை, பணம் இல்லாமல் ஒரு மாதிரி எரிச்சலாக இருந்த அத்தனையும் உங்களை விட்டு போகுதுங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், விட்டு கொடுக்க ஏற்படும். புது உறவுகள் உங்களிடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் புது ஊர்களுக்கு போக பயணப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. புதுசாக எங்கேயாவது கோவிலுக்கு போகணும், இல்லை புது ஆட்களை சந்திக்கணும், வியாபார ரீதியாக புது இடத்துக்கு போகணும், எதுவாக இருந்தாலும் புது முயற்சிகளுக்கும் இப்பொழுது பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு சுக்கிர பகவானும் சரியான அம்சத்தில் இருக்கிறதுனால திடீர் பயணங்கள் இது உங்களுக்கு லாபகரமானதாக தாங்க இருக்குது. திடீர் பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை காட்டிலும் மன மகிழ்ச்சி, சந்தோஷம், அதோட கூட லாபம் எல்லாம் சேர்ந்து வரும்பொழுது புதிய ஒரு பிறவியாக இப்பொழுது வாழக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருங்க. உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும், திடீர் மாற்றமாக இருக்கும். மனசு போட்டு ஏதோ சஞ்சலப்படுத்திக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுகுன நிலைமையில இருந்திருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியில கூட தைரியமாக அது எல்லாத்தையும் கடந்துட்டு வந்தாலும் அதன் பிறகு நடந்த அத்தனைகளுமே உங்களுக்கு மன வலியை தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு மனதிற்கு இதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில உங்கள் வாழ்க்கை முழுவதுமே இது போயிட்டு இருக்குங்க. பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய குணத்திற்கும் உங்களுடைய மரியாதைக்கும் உங்களுடைய நேர்மைக்கும் இறைவன் அவரோட சரியான வேலை எந்த இடத்துல காமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்க ஆரம்பிச்சிருக்கார். ஏன்னா எந்த காலத்துலேயும் பொய் சொல்ல மாட்டீங்க. ரொம்ப நேர்மைக்கு சொந்தக்காரங்க. எல்லா இடத்திலும் கரெக்டாக இருக்கணும், சரியாக நடக்கணும், எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படணும்னு நினைக்கக்கூடியவர்கள். சோம்பல் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. அதே போல் தனுசு ராசிக்காரர்களை இதெல்லாம் உண்மை, இதுதான் உண்மை. சோம்பேறித்தனமே இருக்காது. இன்னைய வேலையை நான் இந்த நிமிஷமே முடிக்கிறேன்னு தான் எந்திரிச்சு போக ஆரம்பிப்பீங்க. பார்த்துக்கலான்ற எண்ணங்கள் உங்களுக்கு இனி எப்பயுமே வராது, ஏற்கனவே இருந்ததும் கிடையாது. ஏன்னா அந்த சோம்பல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. வேகமாக செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்களாம். புது உறவுகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்கு. புது நட்புகள் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் புதிய ஒரு முயற்சி, பலன், வெற்றி எல்லாமே புதுசாக தான் தெரியும். ஏன்னா ஏற்கனவே எதுவுமே உங்களுக்கு செட் ஆனதே கிடையாது. எதுவுமே உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்ததும் கிடையாது. எதிர்பார்ப்பும் இருக்காது. பெரும்பாலும் நீங்கள் அவ்வளோ எதிர்பார்க்கவும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேலே உங்களுக்கு இதுதான் நிதர்சனம் தெரிஞ்சிருச்சு. நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, யாரை நம்பினாலும் நமக்கு தப்பாக போயிடுது, வேண்டாங்கிற இடத்துக்கு தான் நீங்கள் இது நாள் வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரும் பொழுது இருந்தாலும் இப்பயும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு பழகிறது நல்லது. சில விஷயங்களை வெளியே சொல்லாமல் உங்களுக்குள்ளே வச்சுக்கிறது இன்னும் சிறப்புங்க. ஏன்னா புதுசாக வராங்க, உங்களுக்கு எல்லாமே நன்மையாக செஞ்சிருவாங்கன்னு நினைச்சாலும் சில விஷயங்கள் வேறு மாதிரி ஆப்போசிட்டாக போயிடுச்சுன்னா ஒரு பக்கம் நன்மையும் ஒரு பக்கம் நமக்கு தேவையில்லாத சங்கடங்களும் கிடைச்சிரும். அதனால் முடிந்த வரையிலும் சில விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்த்துட்டு நமக்கு உண்டான வேலைகள் என்னவோ, மற்றவங்களை வச்சு என்ன செஞ்சுக்கணுமோ அதெல்லாம் செஞ்சிக்கக்கூடிய காலத்தில் இருக்கீங்க, அதை பயன்படுத்திக்கோங்க.
திருமணத்திற்காக வரன் தேடிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ முயற்சியெல்லாம் கூடுங்க. கை கூடக்கூடிய காலம் ஏற்படும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. சுமூகமான சூழ்நிலை, அதுவும் சாந்தமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். எதை எதிர்பார்த்தீங்களோ அது இப்போ கிடைக்கலன்ன பிறகு அதை விட்டுட்ருப்பீங்க. இதெல்லாம் எதிர்பார்த்த காலம்லாம் போயிடுச்சுங்க. நான் இப்போ எதையும் கண்டுக்கிறது இல்லைங்க. வாழ்க்கை என்ன போகுதோ அதன்படி நான் பயணம் பண்ணி போயிட்டுருக்கேன்னு கூடிய அவங்களுக்கு இப்போ நீங்கள் எதை எதிர்பார்த்து வச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இயல்பாக கிடைக்கும். அந்த ஒரு காலம் உங்களுக்கு நிறைவான காலமாக இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் தங்கம் போல் வாழக்கூடிய வாழ்க்கையை இறைவன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஏன்னா உங்கள் தங்க மனதிற்கு தங்கமான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நீங்கள் தங்கமான மனதை கொண்டவர்களாக இருந்தால் இதுதான் உறுதியான உண்மை. இப்போ உங்களுக்கு புரிதல் ஏற்படுங்க. வாழ்க்கையின் அர்த்தம்னா என்னன்னு இப்போ தெரியும். ஏன்னா வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க. பிரச்சனைன்னு வரும்பொழுது என்ன வாழ்க்கை இது, எப்படி இதுன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா? இப்போ வாழ்க்கையோட அர்த்தம் தெரியும். அதற்கு தகுந்தாற் போல திட்டம் போட்டு உங்களுக்கு சரியான செயல்களை செய்து கொள்ள இப்போ முடியுங்க. பிளானிங் இப்போ பண்ணுங்க. ஏற்கனவே பண்ண பிளான் எதுவுமே நடக்கலை, போயிட்டு போகுது, விட்டுருங்க. அடுத்து நான் பிளானே பண்ணலங்க, பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ பண்ணுங்க, இப்போ நடக்கும். அதுதான் இப்போ உங்களுக்கு மூல மந்திரம், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்பயும் அப்படியே அமைதியாக போயிட்டு இருந்துருவீங்க. வேண்டாம், இப்போ உங்களுக்கானதை தேட ஆரம்பிங்க. உங்களுக்கான திட்டமிடல், உங்களுக்கு என்ன வேணுங்கிறது எல்லாமே இப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதற்கான சரியான அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு தருதுங்க. எந்தவித தடைகளையும் ஏற்படுத்திக்காதீங்க, தாமதத்தையும் ஏற்படுத்திக்காதீங்க. எந்த வேலை செய்தாலும் உடனடியாக செய்யுங்க, உற்சாகமாக செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. யாருடைய பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல தெளிவோடு இருந்தால் இப்பொழுது அந்த சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா சிலருக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் அப்படியே உழண்டுட்டு இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு தெரியாமல் ரொம்ப ஒரு எரிச்சலான இடத்துல இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க. திட்டம் போடுங்க, செய்யுங்க. எல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களாகத்தான் இருக்கும். எதுவும் ஒன்றும் தெரியாதது கிடையாது. நீங்கள் அதை யோசிக்காததுனால தான் அது தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அது எளிமையாகவும் இருக்கும். அதை கையாளும் விதமும் நமக்கு அழகாக இருக்கும். கடந்த காலங்களில் எதிர்பார்த்து வந்த எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படக்கூடியதை எளிமையாக கொடுத்துரும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வி ஆற்றல் இப்போ இருக்குதுங்க. நல்ல அமைப்பாக இப்போ படிப்பீங்க. சரியான தேர்வு எழுதுறதுக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. அரசாங்க பணிக்கு தாங்க நான் போகணும்னு எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு ஆசையாக இருக்குன்றதை விட எனக்கு லட்சியமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு அந்த முயற்சியை லட்சியத்தோடு செய்தீங்கன்னா நிச்சயமாக சாதனையாளர் தாங்க நீங்களாம். சோதனையை சந்தித்து வந்த தனுசு ராசிக்கு சாதனையை தரக்கூடிய காலம் இது. அதனால் நல்லா படிங்க, கரெக்டாக முயற்சி பண்ணுங்க, வெற்றி தாங்க. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. உறுதியான அமைப்பு தான் இந்த அமைப்பு.
புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. தெரிந்ததற்கு அந்த வேலை எவ்வளவு சரியான அமைப்பு, என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற கரெக்டான விஷயங்களை நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு அதன்படி இறங்குங்க. ஏன்னா முயற்சி மட்டும் தேவை கிடையாது, அதுக்கு தேவையான அத்தனை செயல்களையும் செஞ்சுட்டு தான் நம்ம அந்த தொழிலை இறங்கணும். தொழிலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை நம்ம வெற்றியாளர்களாக மாற்றிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முயற்சியை எல்லாம் தெளிவாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து அதன்படி செயல் பண்ணுங்க. ஏன்னா எடுத்தேன் கவுத்தன் ஏதாவது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் பிரச்சனைன்னு வரும்பொழுது நம்மளால் ஒன்றும் சமாளிக்க முடியாது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு எது எப்படி வந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு அம்சமான இடத்துல இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கிடுங்க. ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அதே போல் பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடிய பாசிப்பருப்பு இருக்குங்களே, அதை வாங்கிட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. உங்களுக்கு இன்னும் பலன் பல மடங்கு புதன் மூலமாக கிடைக்கும். அப்படி இல்லை அன்னதான கூடத்துக்கு ஏதாவது இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு 2 கிலோ 1 கிலோ உங்களால் எவ்வளவு முடியுதோ ஒரு பாசிப்பருப்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கூடிய விரைவில் கடன் அடையும். முதல்ல கடன் தொல்லை உங்களை விட்டு நீங்கும். ரெண்டாவது, எது நினைத்தாலும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அந்த அந்த பலன்லாம் உங்களுக்கு கிடைச்சிடும். இதெல்லாம் எளிமையான பரிகாரம். இதுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவில் எந்த வித யோசனைகளும் தேவையில்லை. எளிமையாக பண்ணிட்டு போகலாம். ஒரு 50 கிராம் பருப்பு வாங்கி கூட நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா கணக்கு தானேங்க. 5 கிலோ வாங்கி கொடுக்கறதான் கணக்குன்னு கிடையாது. நீங்கள் என்ன உங்களால் முடியுது, இன்னைக்கு என்ன சூழ்நிலைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணாலே போதுங்க. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக கிடைச்சிரும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். கடன் தொல்லை நீங்கிடும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அது மாதிரியான வேலைகள் பாதியிலே நின்று போனவங்களுக்கெல்லாம் கூட மறுபடியும் முயற்சி எல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அது முழுமை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் முடிந்த வரைக்கும் பசுமாட்டு கொடுத்துருங்க. முடியாத பட்சத்திற்கு ஏதாவது ஒரு அன்னதான கூடத்துக்கு கொடுக்கறது சிறப்பு, அதுலேயும் தவறு கிடையாது. ஆனால் முடிந்த வரைக்கும் எந்த பசுமாடு கோசாலையெல்லாம் எத்தனையோ கோயில்களில் இருக்குது, கொடுத்துட்டு வாங்க, தாராளமாக செய்யுங்க. அதனுடன் வெல்லம் சேர்த்து கொடுத்தால் இன்னும் விசேஷம். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தனுசு ராசிக்கு வாழ்க்கையில் இன்னும் நம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருந்து நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துட்டு தான் இருக்கார் இப்போ வரைக்கும். இனிமேவும் அதே சூழ்நிலை தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எந்த காலத்திலும் உங்களுக்கு இனி கஷ்டங்கிறது வராதுங்க. ஏன்னா கஷ்டப்பட்ட தனுசு ராசிக்கு முடிவுக்கு வந்துடுச்சு. கஷ்டங்கள்லாம் முடிவுக்கு வந்தாச்சு. வாழ்க்கையில எல்லா விதத்திலும் உங்களுக்கான காலமாக இருக்கு. தாய் தந்தை உறவுகளுடன் இது நாள் வரையில் இருந்து வந்த பிரிவுகள் கூட நீங்கிடும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரிவுகள் நீங்கிடும். வாக்குவாதம் செஞ்சு பிரிஞ்சு போயிருப்பீங்க, எல்லாம் சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். திருமணம் யோகம் உண்டாகும். குழந்தை பேரு உண்டாகுது. படிப்பு நல்லபடியாக இருக்கும். வேலை வாய்ப்பு சரியான அமைப்பில் இருக்கும். அப்போ எல்லாமே உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் கொடுக்கும் பொழுது இன்னும் பலமான ஒரு வாழ்க்கைக்கு தான் நீங்கள் வரீங்க. கடன் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் மூலமாக உங்களுக்கு கடன் படிப்படியாக குறைஞ்சிரும். கஷ்டம்லாம் கிடையாதுங்க.
பார்த்துட்டீங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எவ்வளோ அவமானத்தை தாங்கி முடிச்சு ஏற கட்டி வச்சிடுங்க. பரவாயில்ல, பண்ணவங்கெல்லாம் பண்ணிட்டு போட்டோங்க. இனிமே உங்களுடைய ஆட்டம் ஆரம்பம். அவங்க அதை பார்க்கட்டும், அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்களும் திருப்பி நான் ஜெயிக்கணுங்கிறதுல ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அதில் ஜெயிச்சாதானே நீங்களும் ஜெயிச்சதா அர்த்தமாகும். அந்த காலத்தை இறைவன் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் தான் சரியாக எடுத்துகிட்டு போகணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது, தோண்டிடக்கூடாது. அசிங்கமாக எடுத்து கவலையாயிடுச்சு அந்த பழைய நினைவுகளை எடுத்துக்கிட்டு வராதிங்க. அந்த நினைவுகள் வந்தால் வெற்றி அடையிறதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு வாங்க. இல்லையா உங்களை மட்டும் யோசிச்சுட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா யாரும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஒரு அமைதியாகவோ நல்லதாகவோ செய்யலை. அப்போ உங்கள் சூழ்நிலை எப்பயுமே ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மற்றவங்களை நினைக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வரவே கூடாது. நல்லது நடக்கலை, மற்றவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கலைன்னும் பொழுது அவங்களை நினைத்தால் இனிமேல் உங்களுக்கு கஷ்டம்தான் வரும். நினைக்காதீங்க. உங்களை மட்டும் மனசில் வைங்க, உங்கள் குடும்ப வாழ்க்கையை மனசில் வைங்க, உங்களோட குழந்தைகள், உறவுகள், அதை மாதிரி உங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை மனதில் வைத்து இயங்க ஆரம்பிச்சிங்கன்னா போதுங்க. அமைப்பானது உங்களுக்கு சரியான முடிவுகளை தேர்ந்தெடுத்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுங்க. அதே போல் காலையில் ஒரு விழிப்பு வருதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இதை தாங்க நான் சொல்கிறேன். காலைல ஒரு 2 மணிக்கெல்லாம் ஒரு விழிப்பு வருதுங்க, 3 மணிக்கு விழிப்பு வருதுங்கன்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சமோ அல்லது பஞ்சபூதங்களோ உங்களுடன் உறவாட வருதுங்க. உனக்கு இனி நல்லது நடக்கும், மாற்றம் ஏற்படும், கவலைப்படாத அப்படிங்கிற ஒரு ஆறுதலை சொல்லத்தான் இறைவன் அந்த மாதிரியான ஒரு தகவலை கொடுத்துட்ருக்கார். அதனால தைரியமாக அந்த மாதிரியான விழிப்புகள்லாம் வருதுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் இறைவனை நினைங்க. இறைவனை நினைத்தீங்கன்னா எந்த வித கவலையும் இருக்காது, உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடியதாக மாறிடும். அதே போல் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத மனதார அந்த டைம் நீங்கள் நினைச்சாலும் போதுங்க. நிச்சயமாக அதுக்காக நான் குளிக்கணுமா, காலையில் எந்திரிச்சு நான் பல்லு விளக்கணுமா, எதுவுமே வேணாம். நீங்கள் அப்படியே எழுப்பி விடுறாங்களா, உங்களுக்கு யாரோ வந்து எழுப்புற மாதிரி இருக்கா, டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து எனக்கு என் நல்லபடியாக வையின்னு சொல்லுங்கள், அதுவே போதும். என் மனக்குறையை தீர்த்து வையின்னு சொல்லுங்கள், அதுவே போதும். இறைவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடித்த இறைவனின் பெயரை நாமங்களை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக உயர்வு தாங்க, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, பஞ்சபூதங்களாக இருந்தாலும் சரி, கோள்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதற்கு நீங்கள் தயாராகி உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்கி போய்கிட்டே இருக்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்க காலங்களாக மாற்றுவது உங்கள் முயற்சியும் உங்கள் எண்ணங்களும் மட்டும்தாங்க.